Hi, வணக்கம். This is Doctor Sarav. நம்ம உடம்புல எல்லா சத்துக்களும் நமக்கு சரியா இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? சில வகையான சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா பின்னாடி நம்மளை அது பாதிக்கும். உதாரணமா இன்னைக்கு வந்து நமக்கு சரியானபடி கால்சியம் கிடைக்கல அப்படின்னா பின்னாடி முட்டுக்கள் தேஞ்சு போய் மூட்டு தேய்மானம் அந்த மாதிரி தொந்தரவுகள் வரலாம். இன்னைக்கு நமக்கு சரியான விட்டமின் ஏ கிடைக்கல அப்படின்னா பின்னாடி கண் பார்வை குறைபாடு நமக்கு வரலாம். இது மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா பின்னாடி நம்ம நிறைய பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எல்லா விதமான சத்துக்களும் நம்ம உடம்புல சரியா இருக்கா, எந்த சத்துக்கள் இல்லை அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். நிறைய பேர் அதிகமா பாதிக்கப்படுற ஒரு சத்து குறைபாடு அப்படின்னா அது இரும்பு சத்து குறைபாடு. ஹீமோகுளோபின் கம்மியா இருக்குன்னு உங்க டாக்டர் சொல்லுவாங்க. பொதுவா இளம் பிராயத்துல முக்கியமா பெண்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு உதிரப்போக்கு அதிகமா இருக்கிறதுனால பெண்களுக்கு இந்த ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமா ஏற்படும். இது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா அதிகமா கொட்டாய் வரும். எப்ப பார்த்தாலும் ஒரு டயர்ட்னஸ், ஒரு லேசினஸ், ஒரு வீக்னஸ், ஒரு டயர்ட்னஸ் இருந்துட்டே இருக்கும். தூக்கம் வந்துட்டே இருக்கும், கொட்டாய் வந்துட்டே இருக்கும். இது இல்லாம இந்த சோப்பு சாப்பிட்றது, பெட்ரோல் வாசனை பட்டா எடுத்து குடிக்கலாம்னு தோன்றது, இந்த சிலேட்டு குச்சி சாப்பிட்றது, மண்ணள்ளி சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஒரு வேட்கை வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இரும்புச்சத்து குறைபாட்டை சரி பண்றதுக்கு நீங்க சாப்பிட வேண்டிய உணவு எள்ளு, முருங்கைக்கீரை, நிலக்கடலை, சுண்டல், பப்பாளி, பீட்ரூட், பேரிச்சம்பழம், இது மாதிரியான உணவுகள் சேர்த்துக்கலாம். அடிக்கடி உங்களுக்கு இடுப்பு வலி, கைகால் வலி, முதுகு வலி, எதுக்கு வலிக்குதுன்னே தெரியல, அங்கங்க வலி வருது, ஒரு நைட்ல படுத்துட்டு காலைல எந்திரிக்கும் போது வலி உடம்பு ஃபுல்லாக அதிகமா இருக்கு, இது மாதிரியான பலவீனங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சிஸ் இருக்கலாம். இதுக்கு வெயில் படணும் உடம்புல. இந்தியாவில ஒரு நல்ல வெயில் உள்ள நாடு, ஆனா இந்தியாவில அதிகமான ஊட்டச்சத்து குறைபாடுன்னு பார்த்தா விட்டமின் டி டெஃபிஷியன்சி கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இருக்கும். ஸோ போதுமான அளவுக்கு வெயில் நம்ம உடம்புல படுற மாதிரி பார்த்துக்கணும். எங்கேயாவது வெளியில போனா முழுசு முழுசா உடம்ப மூடிட்டு போகாம கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகி நம்ம ஸ்கின்ல வந்து வெயில் படுற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சி நம்ம ஓரளவுக்கு தவிர்க்க முடியும். உங்களால குளிர் தாங்க முடியல, ஒரு ரூம்ல இருக்கீங்க, ரெண்டு பேர் இருந்தா அதுல ஒருத்தர் மட்டும் குளிர் அதிகமா இருக்கும், ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குளிர் தாங்க முடியல அப்படிங்கிற பிரச்சனை இருந்தாலோ, அது கூட மலச்சிக்கல் இருக்கு, முடி அதிகமா கொட்டுது, லேடிஸா இருந்தா பீரியட் சரியா வரல, இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அயோடின் டெஃபிஷியன்சி இருக்கலாம். அயோடின் உப்பு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அயோடின் உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் மாறும். அதே நேரத்துல அவங்களுக்கு அயோடின் டெஃபிஷியன்சி வர்றதுக்கு தைராய்டு ஒரு காரணமா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஹைப்போதைராய்டிசத்துல இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். தைராய்டுனால அயோடின் டெஃபிஷியன்சி ஆகி அதனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கலாம். அது சரியானபடி பார்த்துட்டு முன்னாடி சரி பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னாடி வர்ற பல பிரச்சனைகள், உதாரணமா இந்த பல்லு தேஞ்சு போறது, பல்லுல கரை விழுகிறது, முட்டி தேஞ்சு போறது, எலும்பு பலவீனமாகிறது எல்லாத்தையும் தடுத்துடலாம். சில பேருக்கு மசில்ஸ் பலவீனம் இருக்கும், கெண்டை பிடிக்கும்னு சொல்லுவாங்களே, இழுத்து பிடிச்சிக்கும், கெண்டை இழுத்து பிடிச்சிக்கும், தண்ணியில கால் வச்சுருந்தாங்கன்னா கெண்டை பிடிக்கும், அப்புறம் மத மதன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மசில்ஸ் வீக்னஸ், எங்க பார்த்தாலும் வலி, கை கால் வலி, மசில்ஸ்ல ஒரு வலி இருக்கும், அமுக்கி விட சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர் அமுக்கி விடுங்க, பிடிச்சி விடுங்க, ம மசாஜ் பண்ண இதமா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து மெக்னீசியம் அதோட டெஃபிஷியன்சி இருக்கலாம். மெக்னீசியம் அப்படிங்கிறது இளநீல கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இளநீ அதிகமாக சேர்த்துக்கிறது, அது இல்லாமல் நிலத்துல விளையிற நிலக்கடலை, அது மாதிரி நிலத்துல விளையிற கிழங்குகள், இதெல்லாம் சேர்த்துக்கும் போது உங்களுக்கு மெக்னீசியம் நல்லா கிடைக்கும். அதை கரெக்டாக சாப்பிட்டு வரவங்களுக்கு அந்த பலவீனம் இருந்துச்சுன்னா உடம்பு வலி, கைகால் வலி, அது மாதிரி தசைப்பிடிப்பு இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியாக இருக்கு, அது ஹெல்ப் பண்ணுவாங்க. உள்ளங்காலில் ஒரு எரிச்சல், உள்ளங்காலில் ஒரு மதமதப்பு, ஒரு டிங்லிங் சென்சேஷன், ஒரு ஊசி வச்சு குத்துற மாதிரியான ஒரு உணர்வுகள், இது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது பி டுவெல் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம். நரம்புக்கு வந்து போதுமான சத்து இல்லை, பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நரம்புக்கு பலம் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கணும். Non veg soups, mutton soups, chicken soups அப்படி எடுத்துக்கலாம். நான் வெஜிடேரியன் சார், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா வெஜிடேரியன் சாப்பிடக்கூடிய அனிமல் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, லைக் பால் எடுத்துக்கலாம், வெண்ணெய் எடுத்துக்கலாம், நெய் எடுத்துக்கலாம், பன்னீர் எடுத்துக்கலாம். இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா போதுமான விட்டமின் பி டுவெல் கிடச்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த டிங்லிங் சென்சேஷன்ஸ், அந்த கால் எரிச்சல் இதெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பி டுவெல் சரி பண்ணி கொடுக்கும். ஒருவேளை நான் ஒரு வேகன், எதுவுமே சாப்பிட மாட்டேன் அனிமல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் தான் கொடுக்கணும், மாத்திரைகள் கொடுப்பாங்க. பொதுவாக உணவுல சரி பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரியான குறைபாடுகள் எல்லாத்தையும் எது சாப்பிட்டா சரியாகும் அப்படிங்கிற இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அதை சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருந்துச்சு, உங்க நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க, உங்க உடம்புல என்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.